Hi friends, good morning. Sunday morning மாவு அரைக்கிறதுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். மாவு பாருங்கள், நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு காலையில் போயிட்டு தண்ணி பிடிச்சிட்டு வந்துட்டு பாருங்கள், 2 கேன்லேயும் தண்ணி பிடிச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பசங்க தூங்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளார நம்ம வந்துட்டு மாவு அரைச்சிட்டு டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன் காலையில் மார்னிங் ஒர்க்கு. மாவு வந்துட்டு இந்த வாரத்துக்கான மாவு. இதை அரிசி ஊற வச்சுருக்கேன். பக்கத்தில் வந்துட்டு உளுந்து, அதுக்கப்புறம் இது வந்துட்டு காய்கறிக்கு வேஸ்ட்டு மாடியில் கொண்டுட்டு போய் போடணும். அது வந்துட்டு கஞ்சி தண்ணி வச்சுருக்கேன். மாவு வந்துட்டு எப்போவுமே உளுந்தை ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 1/4 மணி நேரம் வச்சுட்டு நம்ம ஆட்டினோன்னா மாவு நல்லா பொங்கி வரும். அதுக்காக தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு உளுந்தை போட்டுறேன். ஏன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே போட்டோம்னா நல்லா மாவு நிறைய காணும், மாவு காணும்னு சொல்லுவாங்க. இட்லி நல்லா சாஃப்டாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக ஃபஸ்ட்டு உளுந்தை நான் போட்டுட்டேன். பாப்பா பாருங்கள், வீடெல்லாம் சூப்பராக க்ளீன் பண்ணிட்டாங்க. பாப்பா என் கூடவே எழுந்துட்டா. எழுந்துட்டு அழகாக வீட்டை எனக்கு கொஞ்சம் சின்ன சின்ன ஹெல்ப்பெல்லாம் பண்ணும் பாப்பா, பண்ணுவாங்க. வந்துட்டு துணியெல்லாம் எடுத்து மடித்து வச்சுட்டு அவங்களோட புக்ஸ்லாம் எடுத்து அந்தந்த இருக்க வேண்டிய இடத்துல எடுக்க வச்சுட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சிட்ருக்காங்க. பார்த்திங்கன்னா அந்த பக்கம் என்னோடய துணியை தான் நேற்றே பசங்களோட துணியெல்லாம் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ என்னோடய துணியை தான் இன்றைக்கி வாஷ் பண்ணணும். இது தம்பி காலையில் தூங்கி எழுந்தோடனே பாம்பு பாம்புன்னு கத்துறான். பார்த்திங்கன்னா இது எங்கள் வீட்டுக்கு சைடில் ஸ்ட்ரீட்டோட ரோடு, அங்கே ஒரு தண்ணி பாம்பு படுத்திருக்கு.
நிஜமாலே இல்ல
இதை நான் காலையிலேயே பார்த்துட்டேன்.
இல்ல.
காலையில் மோட்ரு வழிஞ்சுதா அப்படின்னு பின்னாடி போய் செக் பண்ணுவோம். அது போகிறப்போ பார்த்தா அந்த பாம்பு அங்கே படுத்திருக்கு. ஷாக்காகி நான் வந்துட்டேன்.
இது பாரு, பொய்யா சொல்லுது.
பார்த்தா அந்த பாம்பு வந்துட்டு இறந்துட்டு, ஏதோ ஒரு பைக் ஏறிடுச்சு போல இருக்குது.
அது டப்பா பாம்பு.
ஆனால் காயம் எதுவுமே படலை, அப்படியே உயிராக இருக்கிற மாதிரியே படுத்துட்ருக்கு.
நாங்க காலையிலே பார்த்துட்டோம், செத்து போயிருச்சு.
காலையில் நான் பார்த்துட்டேன், பாப்பாவும் பார்த்துருச்சு. தம்பி அப்போ தான் தூங்கி எழுந்து வந்தான். பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டு பாம்பு பாம்புன்னு கத்துறான். பாம்பு அது அந்த தண்ணிக்குள்ளே இருந்திருக்கும் போல இருக்குது. அது வெளியில் வரப்போ ஏதோ ஒரு வண்டி மேலே ஏறிட்டு. இப்படி தான் எங்கள் வீட்டை சுற்றி பாம்புகள்லாம் நிறைய இருக்கும். அதனாலேயே வீட்டுக்கு முன்னாடி இந்த புல்லெல்லாம் நாங்கள் வளர விட மாட்டோம். மேக்ஸிமம் பறித்து தூக்கி போட்டுருவோம். ஏன்னா நிறைய பாம்பு வரும். அந்த கண்ணாடி விரியன் பாம்பு மாதிரிலாம் நிறைய வீட்டுக்கு முன்னாடி வரும். அதனாலேயே மேக்ஸிமம் இந்த புல்லெல்லாமே நம்ம கட் பண்ணிவிடுவோம். ஏன்னா இந்த எங்கள் வீட்டை சுற்றி வெறும் காடு மாதிரி தான் இருக்கும். பின்னாடியும் பார்த்திங்கன்னா தண்ணியாக இருக்கும், சைட்லேயும் தண்ணியாக இருக்கும். இந்த சைடு அந்த ரோட்டுக்கு அந்த பக்கமும் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். அதனால் பாம்புகள் நிறைய அலையும். அதனாலேயே கொஞ்சம் புல்லெல்லாம் வளர விட மாட்டோம். பாவம், ஆனால் தண்ணி பாம்பு அது ஒன்றும் பண்ணாது. இருந்தாலும் அது வெளியில் வந்துட்டு அடிபட்டு இறந்துருச்சு. தம்பி அந்த பாம்பை பார்த்துட்டே இருக்கான். ஷாக்லேருந்து வெளியில் வரவே இல்லை.
பார்த்திங்கன்னா இப்போ நான் மாவு அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு உப்பு போடாமல் மாவு கரைச்சி வச்சுருக்கேன். இது உப்பு போடாமல் இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் ஊற்றி வச்சுட்டு அப்புறம் இதை உப்பு போட்டு கரைச்சி வச்சிடலாம். இது வந்து மதியம் சாப்பாட்டுக்கு காய்கறிகள் கட் பண்ணி வச்சு.
மதிய லஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ரைஸ் மாதிரி தான் செஞ்சுருக்கேன். சிம்பிளாக தான் செஞ்சேன். வெஜிடபிள் ரைஸ் வித்து எக்கு வந்துட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இதுதான் எங்களுக்கு. பசங்க இடையில வந்துட்டு இந்த பயிர் வந்துட்டு முளை கட்டினதை சாப்பிட்டதுனால லஞ்சு கொஞ்சமாக தான் சாப்பிட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்துட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு எங்கே போக போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தான் போக போகிறோம்.
சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு பசங்க போர் அடிக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி வண்டிக்கு போய் பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே ஜஸ்ட் ரிலாக்ஸ்டாக பசங்களை அப்படியே வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்காக கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்.
ஈவினிங் டீ குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. அப்படியே இப்போ பெட்ரோல் போட்டுட்டு ரிட்டன் வரப்போ ஏதாவது ஒரு கோவிலில் ஒரு 10 மினிட்ஸ் உட்காந்துருந்துட்டு ரிட்டன் நைட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு வண்டியில் போயிட்டுருக்கோம்.
ப்ளீஸ் நீ சொல்லு. நம்ம தாத்தா போகிறோம்.
வண்டியில் போயிட்டு கோவிலுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் பசங்களை விளையாட வச்சுட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்தாச்சு. பாருங்கள், கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். போயிட்டு வந்துட்டு சமைக்கல. மதியம் பசங்களாம் நிறையா சாப்பிடவே இல்லை, கொஞ்சமாக தான் சாப்பிட்டாங்க. அந்த சாப்பாடு அப்படியே இருந்துச்சு. அதனால் மதியம் வச்ச சாப்பாடே நைட்டு சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. சண்டே பொழுது எங்களுக்கு இப்படி தான் போணுச்சு. சண்டே உங்களுக்கு எப்படி போணுச்சுன்னு எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் thanks. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.